ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்துக்கான வைகுண்ட ஏகாதசி திருநாள். கைப்பிடி கல்லுப்பு இருந்தா போதும், ஐந்து ரூபாய் கூட ஐந்து கோடியாக மாறும். இந்த ஒரு முடிச்சை பீரோவில் வைங்க, எப்பேற்பட்ட கடனும் பதினைந்து நாளில் தீரும். வைகுண்ட ஏகாதசி திருநாள் அனைத்து இந்து மத பக்தர்களாலும் விரதமிருந்து கடைபிடிக்கப்படும் அற்புதமான நாள். வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு கொண்டாடப்படும் ஒரு விரத நாள். இந்த நாளில் உயிர் நீத்தவர்கள் எல்லாம் மேலோகத்துல அவரவர் செய்த பாவ புண்ணிய அடிப்படையில் அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் அப்படின்னு பிரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படுவாங்க அப்படின்னு புராணங்கள்ல குறிப்பிடப்படுது. இந்த நாளில் உயிர் பிரிந்தவர்கள் நேரடியாக சொர்க்கம் செல்வதாகவும் சொல்லப்படுது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பரமபத வாசல் திறக்கப்படும். பரமபத வாசல் அப்படின்றது சொர்க்க வாசலை குறிக்கக்கூடியது. இந்த ஒரு நாள் மட்டும் சொர்க்கவாசல் மேலோகத்துல திறந்து இருக்குமா, அதே மாதிரி பூலோகத்திலும் பெருமாள் கோவில்கள்ல சொர்க்கவாசல் வந்து திறக்கப்படுது. மிக மிக விசேஷமான நாள் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி. இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில் வருது. இதனால கூடுதல் பலன்கள் நமக்கு வந்துட்டு இருக்கும். இந்த நாள்ல நாம என்ன செய்தா வாழ்ந்த பிறகு மோட்சத்தையும் வாழும் பொழுது செல்வாக்கையும் நம்மளால வந்து பெற முடியும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து நம்ம வந்து வாழ்றதுக்கும் அதே மாதிரி இதுவரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவதற்கும் இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய ரெண்டு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணா அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சு முடிச்சுட்டு கோவிலுக்கு போறது நல்லது. கோவில்ல அமர்ந்து இந்த நாள்ல விஷ்ணு சகஸ்கரநாமம் படிச்சா கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல கருடாழ்வார வணங்கிட்டு அதுக்கப்புறமா துளசி மாலை சாற்றி பெருமாளை வணங்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் நாம வந்து வழிபடணும். அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாம நாம விரதம் வந்து இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் நீராகாரம், பழங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாலை வேளையில வீட்டுல தயிர் சாதத்தை நிவேதினமா வைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வீட்டுல பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து தான் நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த நாள்ல இந்த பூஜை வந்து செய்யறப்போ உங்களால முடிஞ்சா சூரியன் மறைவதற்குள்ள தங்கம் வந்து உங்களால வாங்க முடியும், தங்க நகை வந்து வாங்க முடியும்னா அந்த தங்க நகையை வாங்கி வந்து பூஜை அறையில வைங்க. இந்த நாள்ல வாங்கக்கூடிய தங்கம் மேன்மேலும் பெருகும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தங்கம் எல்லாராலையும் அப்படி உடனே வந்து வாங்கிட முடியாது. அப்படி தங்கம் வாங்க முடியாதவங்க அதுக்கு இணையான கல்லுப்பை இந்த நாளில் மளிகை கடைக்கு போய் புதிதாக வாங்கி வந்து பூஜையில் வந்து வைக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. புதிதாக தான் நாம் வந்து இந்த நாளில் கல்லுப்பு வாங்கி வைக்கணும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்தில் கல்லுப்பு வாங்குறது மிக மிக வந்து சிறப்பு. நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் இந்த வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை பற்றி கொடுத்துருக்கோம். இந்த வைகுண்ட ஏகாதசி வரக்கூடிய நாளும் நமக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்ரஹோரை நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி வாங்க முடியலன்னா மதியம் வரக்கூடிய ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை இருக்கும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் வாங்கி வந்துருங்க. ஏன்னா இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் நாம் மாலை நேரத்தில் தான் வந்து செய்ய போகிறோம். அப்படி கல்லுப்பு புதிதாக வாங்கிட்டு வந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். அந்த கல்லுப்பை ஒரு வெண்கல பாத்திரமோ இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுல், சின்னதாக ஒரு கண்ணாடி பவுல், ஒரு வெண்கல பவுல் அது மாதிரி வந்து எடுத்துட்டு அது நிறைய அந்த கண்ணாடி பவுல் நிறைய கல்லுப்பை வந்து நிரப்பிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற அதிசக்தி வாய்ந்த எட்டெழுத்து மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரித்து பூஜை வந்து பண்ணணும். நெய்வேத்தியமாக தயிர் சாதத்தில் மாதுளை முத்துக்கள் வந்து சேர்த்து நாம் பிரசாதம் வந்து வைக்கலாம். பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது வந்து தயிர் சாதம். லக்ஷ்மி தேவியுடைய அம்சமாக இருக்கும் மாதுளையோடு இணையும் போது அது மிகச்சிறந்த நிவேதினமாக வந்து சொல்லப்படுது. இதை வைத்து வழிபாடு செய்தாலே வீட்டில் செல்வ வளம் வந்து பெருகும். வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி வந்து செய்தால் உங்களுடைய வருமானம் பன்மடங்கு பெருகுவதை நீங்கள் கண்கூடா வந்து பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டுமல்லாம மறுநாள் வரக்கூடிய துவாதசி அன்னைக்கும் பெருமாளுக்கு வீட்டில் பூஜைகள் செய்து நாம வழிபாடு வந்து செய்யணும். மகாலட்சுமி அஷ்டகம் வந்து படிக்கலாம். அதே மாதிரி இந்த நாளில் லலிதா சகஸ்கரநாமம் படிக்கிறது, விஷ்ணு சகஸ்கரநாமம் படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய கிரக நிலைகள் சரியில்லாத போது, கஷ்டங்கள் உங்களை ஆட்டி படைக்கும் போது நீங்க என்ன முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் அப்படின்றது சில பேருக்கு வந்துட்டு இருக்காது. இந்த நேரத்தில் ஏகாதசி துவாதசி விழாவை விரதமிருந்து வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை நம்மளால வந்து பெற முடியும். உண்மையான பக்திக்கு எப்போதுமே இறைவன் வந்து செவிசாய்ப்பார். அதனால இந்த நாளை தவற விடாம இந்த முதல் பரிகாரத்தை வந்து செய்தா நிச்சயமா நம்ம எவ்வளவு பெரிய பண கஷ்டத்துல இருந்தாலும் அந்த பண கஷ்டம் வந்து நீங்கி பணவரவு அதிகரிக்கிறத நாம கண்கூடா வந்து பார்க்க முடியும். அடுத்ததா இன்னொரு சின்ன பரிகாரம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையினால அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அதாவது ரொம்ப நாளாக வாங்கின கடனை திருப்பி கூட அந்த கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம். நம்மள நிறைய பேருக்கு வைகுண்ட ஏகாதசி தினத்தோட சிறப்புகளும் அதனுடைய பலன்களும் நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாத இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித துன்பமும் நேராது அப்படின்றதோட அவங்களுடைய தலைமுறைக்கே வறுமை அப்படின்றது வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பணத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயார் தன்னுடைய மார்பில குடிகொள்ள செய்திருப்பவர் பெருமாள். அத்தகைய சக்தி வாய்ந்த பெருமாளை நாம இப்ப சொல்ல போற இந்த முறையில வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கி, கடன் பிரச்சனை வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலை நேரத்துல சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தை அனைவருமே கண்டு பெருமாளுடைய அருளை பரிபூரணமா வந்து வாங்கிக்கிறங்க. இது மூலமா நம்முடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களுடைய நம்பிக்கை. அதே போல கடன் தீர்ந்து பணம் சேரணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை வைகுண்ட ஏகாதசி நாளில் நீங்க இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி எப்போது வேண்டும்னாலும் வந்து செஞ்சுக்கலாம். பரிகாரத்தை வந்து செய்ததுக்கு ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன துணி வந்து எடுத்துக்கிறங்க. அது ஒரு காட்டன் துணியாக கூட இருக்கலாம். அந்த காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறங்க. ஏன்னா பச்சை நிறம் அப்படின்றது பெருமாளுக்கு உரிய ஒரு து நிறம். அதனால அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததா பெருமாளுக்கே உரிய பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படின்றது பணத்தை ஈர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா துளசி இலை வந்து எடுத்துக்கலாம். இது பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது, லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சோழி. சோழி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய பொருள், கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள். கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே வந்து பார்க்கப்படுது. ஆக நாம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மூணு பொருட்களுமே பணத்தை ஈர்த்து வச பண வசியத்தை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய பொருள். ஒரு மனிதனுக்கிட்ட தேவையான அளவு பணம் இருந்ததுனாவே அவன் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே வந்துட்டு வராது. அதனால இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளன்று நாம இந்த எளிய பரிகாரத்தை வந்து செய்து வைக்கிறப்போ நம்ம குடும்பத்துல வறுமை அப்படின்ற ஒண்ணு வந்துட்டு இருக்காது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகாது அப்படின்னு சொல்லப்படுது. துளசி இலைகளை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு செடியிலிருந்து பறிக்கக்கூடாது. அதனால இப்ப நீங்க கோவிலுக்கு காலையில போயிருந்தீங்க அப்படின்னா அங்க துளசி இலைகள் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம் இந்த பரிகாரத்துக்கு. முடியாத பட்சத்துல கடையிலிருந்து நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க, பூக்கடையிலிருந்து துளசி இலைகள் வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. அடுத்ததா இந்த முடிச்சு நாம தயார் செய்யக்கூடிய நேரம் அப்படின்றது ராகு காலம், யமகண்டம் அந்த நேரமா வந்துட்டு இருக்கக்கூடாது. நல்ல நேரமா அப்படின்றத நீங்க கேலண்டர்ல பார்த்து வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது காலை நேரத்துல இருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு நாம எப்ப வேணும்னாலும் இதை வந்து செஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்ததா இந்த பச்சை நிற துணி வந்து எடுத்து வச்சிருக்கோம்ல, அதுல நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், துளசி, சோழி இது மூணையுமே வந்து வச்சு முடிச்சா வந்து கட்டிடுங்க. பச்சை நிற நூல் இருந்தால் அந்த நூல் வச்சு கட்டிடுங்க. இல்லைன்னா வெள்ளை நிற நூல் இருந்தாலும் அந்த நூலை வச்சு ஒரு சின்ன முடிச்சா வந்து கட்டிடுங்க.
இந்த முடிச்சை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்தில் வைத்து, திருவுருவப்படம் இருக்கும்ல பூஜை அறையில், அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்தில் வைத்து மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு பெருமாளுக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனதார பிரார்த்தனை வந்து வைங்க. அதுக்கப்புறமா இந்த முடிச்சை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. அதாவது பீரோலில் பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே கொண்டு போய் வச்சுடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் பணமே இல்லைங்க அப்படின்றவங்க கூட ஒரு பத்து ரூபாயாவது பீரோலில் வந்து வச்சுருப்போம்ல, ஒரு பத்து ரூபாய் பீரோலில் வச்சு அந்த பத்து ரூபாய் மீது இந்த முடிச்சை வந்து வச்சு பாருங்க. நிச்சயமாக பணம் வந்து அந்த பீரோலில் வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கும் தீர்வு வந்து கிடைக்கும். நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் அப்படியே வந்துட்டு இருக்கணும். அதை வந்து மாற்றக்கூடாது. அடுத்த வருடம் இதை வந்து மாற்றுறப்போ சோழியை வந்து எடுத்து ஆலயத்தில் ஏதாவது கோவில் உண்டியலில் வந்து போட்டுடுங்க. இல்லைன்னா நீர்நிலைகளில் வந்து போட்டுடலாம். பச்சை கற்பூரம் அது வந்து கரைஞ்சு போயிருக்குங்க. அப்படியே அந்த முடிச்சிலே கரைஞ்சு போயிருக்கும். அதில் இருக்கக்கூடிய துளசி வந்து வாடி இருக்கும். அந்த துளசியை எடுத்தும் கால்படாத இடத்திலோ நீர்நிலைகளில் வந்து போட்டுடலாம். மறுபடியும் இதே மாதிரி அடுத்த வருட வைகுண்ட ஏகாதசிக்கும் ஒரு முடிச்சு வந்து செய்து பணப்பெட்டியில் வந்து வச்சிடுங்க. அப்போ நிறைய பணம் வந்து பெருகி இருக்கும். இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல பணத்தடை வந்துட்டு இருக்காது, பண பிரச்சனை வந்துட்டு இருக்காது, கடன் பிரச்சனையும் வந்துட்டு இருக்காது, பணவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்க உழைக்கும் உழைப்பிற்கும் முழு பலனை இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது மூலமா உங்களுடைய வருமானம் அதிகரித்து இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீர்ந்து வீட்டில் பணப்பற்றாக்குறை வராம பணம் வந்து பெருகிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இதுவரைக்கும் இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி திருநாளன்று நாம் செய்ய வேண்டிய ரெண்டு பரிகார வழிபாட்டு முறைகள் பற்றி சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.